Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 R 8102 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு வண்டி வந்து 2015 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி என்ஓசி எல்லாமே கையிலே இருக்குது, சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து பெயிண்டிங்கோட பக்காவாக இருக்குது. எஃப்சி கண்டிஷனில் நீங்கள் வந்தால் உங்கள் ஊருக்கு எஃப்சி எடுத்து கொடுத்துருவாங்க. டயர் கண்டிஷன் பாருங்கள், டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost விற்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கிறோம். ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணால் எடுத்துக்கலாம், பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்ட் இருக்கா, ஆர்சி எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே பாருங்கள். ஸ்டெப்னி எல்லாம் ஆல்ரெடி இருக்குது. தொட்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 4,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் ஒரு 4.5க்கு மேலே முன்ன பின்ன ஆகும். நேரில் வந்து ஓட்டி பார்த்தே நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி நம்ம பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தால் நீங்கள் வண்டி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். இன்சைடெல்லாம் பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது, நல்லா பக்காவாக இருக்குது, தரமாகவும் இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து வெறும் 74,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே கூட எடுத்துக்கலாம். லோக்கல் வாடகை ஓடின வண்டின்றதுனால கிலோமீட்டர் தான் இந்த வண்டிக்கு பெனிஃபிட்டாகவே இருக்குது. வண்டி வந்து 2015 மாடல் Ashok Leyland Dost 4 bolt கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு, 2015 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரேட்டு 4,75,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டிக்கு வந்து 12 மாதம் எஃப்சி, 12 மாதம் இன்சூரன்ஸு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு 4.75. எங்கேருந்து வந்தாலும் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் Ashok Leyland Dost சிங்கிள் ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.